ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிலைமை எங்கட யாருக்கும் வரல. இன்னும் ஃப்ளைட்ல போறோம், கப்பல்ல போறோம், வீட்டுள்ளுக்கு இருக்கிறோம், தண்ணி வந்துட்டு. குர்ஆன்ல சகோதரர்களே, இந்த 37 இடங்கள்ல இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி வருது தெரியுமா? 4 முறையில வருது. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபஸ்தக்ஃபிர் லிதம்பிக். அறிந்து கொள்ளுங்கள் மனிதர்களே, அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு வேறு கடவுள் இல்லை. யார் சொல்லித்தாரா? அல்லாஹ் சொல்லித்தாரா. ரெண்டாவது எப்படி வருது தெரியுமா? லா இலாஹ இல்லாஹு, லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு. அந்த அல்லாஹ், அவனை தவிர உங்களுக்கு வேற இலாஹ் இல்லை. அப்ப முதலாவது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். ரெண்டாவது முறை என்ன? லா இலாஹ இல்லாஹு. மூன்றாவது என்ன தெரியுமா? அல்லாஹ்வே சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் தூர்சினா மலை அடிவாரத்துல கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லி கொடுத்த என்ன தெரியுமா? இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன. இல்லாஹுவும் இல்ல, இல்லல்லாஹும் இல்ல, இல்லா அன. குர்ஆன்ல 3 இடத்துல வருது இல்லா அன. சூரத்துல் நஹல்ல, சூரத்துல் அம்பியால, சூரா தாஹால. அல்லாஹ் சொல்றான், மூசா, என்ன தவிர உங்களுக்கு வேற ஒரு ஆள் இல்ல, நான் தான் உங்களோட இலாஹ். இது மூன்றாவது முறை. லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, என்ன தான் நீங்க இபாதத் செய்யணும். நான்காவது முறை என்ன தெரியுமா? ஆபத்துல சிக்கிய ஒரு நபி எப்படி அல்லாஹ் அழைத்தார்? ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிலைமை எங்கட யாருக்கும் வரல. இன்னும் ஃப்ளைட்ல போறோம், கப்பல்ல போறோம், வீட்டுள்ளுக்கு இருக்கிறோம், தண்ணி வந்துட்டு என்ன செய்யறது இப்ப? ஹெலிகாப்டர் நம்புறதா? ஹெலிகாப்டர்ல பாதுகாப்பாங்க அரசாங்கம், பாதுகாப்பாங்க மக்கள், பாதுகாப்பாங்க. ஆனா ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு எல்லாம் படிச்சு தந்துட்டாங்க எப்படி அழைக்கணும். லா இலாஹ இல்லா அன்த. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் ஒன்று, இரண்டாவது லா இலாஹ இல்லாஹு, மூன்றாவது லா இலாஹ இல்லா அன, நான்காவது லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹ், ஒன்ன தவிர எனக்கு வேற இலாஹ இல்லை.